அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள், கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாகவும் முன்னேற்ற வாய்ப்பை வாரி வழங்கினாலும் கூட சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலையும் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதுபோன்ற விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதே சமயம் தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு மூன்றில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் 7, 9, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுவதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக உருவாகக்கூடிய தருணமாக நிச்சயமாக அமைகிறது. எனவே சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி தாமாகவே சில நல்ல விஷயங்களை சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் நீங்கள் நினைத்த காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய லாபம் மற்றும் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானுடைய இந்த வக்ரம் மிக பெரிய அளவுல ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. என்றால் தாமாகவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஜென்மத்தில் ராகு இருந்தாலும் பெரிய அளவிலான சிக்கல்களை நிச்சயமாக சனி பகவான் விலக்கி விடுகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் கேது நிலை கொண்டிருக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, திடகாத்திரமான முடிவெடுக்க முடியாத சூழல் போன்ற அனைத்தையும் தவிர்க்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல்களை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது நிச்சயம் வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் 13ஆம் தேதிக்கு பிறகு குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மீனராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு மங்கள யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும், சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும், புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டுகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய். இது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனும் சஞ்சரிக்க போகிறாருங்க. 7ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் 7ஆம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தானத்தில் நுழைவது பல்வேறு வகையில மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வலுவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே எதிர்பாராத வகையில பல புதிய வாய்ப்புகளும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு என்பதில் குழப்பமே வேண்டாம். ஆனால் எனக்கு அதுபோன்ற அறிகுறிகள் தென்படவே இல்லையே என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சுக்கிரனுடைய இந்த அமைப்பு உங்களுடைய பொருளாதார ரீதியான வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ஏதோ ஒரு வகையில பணவரவு உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அவ்வப்போது ஏற்படலாம். சற்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஆதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக 5, 6, 7 போன்ற இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் மிகவும் சாதகமாகவும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருவது மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப ரீதியான பணிகளில் ஏழரை சனியின் முதற் பகுதியில் மிக வலுவாக இந்த தருணத்தில் சனி வக்ரம், செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பண பற்றாக்குறைகள் வெகுவளவில் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாகவே உண்டு. தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக பல தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களையும் பல முதலீடுகளையும் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்டு வந்த குழப்பம் மறைந்து ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கடினமான செயலாக இருந்தாலும் அவற்றை சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் பணி சார்ந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நிச்சயமாக குறையும். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மை நிறைந்த விஷயங்கள் தாமாக கிடைக்க போகும் நல்லவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இடமாறுதல், புதிய வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய உயர்வு, பதவி உயர்வு, பொறுப்புகள் போன்றவை உங்களை தேடி வருவதற்கான வலுவான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டுங்க. எனவே அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய முதலீடு சார்ந்த திட்டங்களை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அவை அனைத்துமே மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நிதி நெருக்கடி சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் திருப்திகரமாக அமையும். உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மற்ற துறைகளை விட தாமாகவே பல போட்டிகள் குறைந்து மிகப்பெரிய அளவிலான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் அபூர்வம் நிறைந்த ஒரு தருணமாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளை துணிந்து மேற்கொள்ளலாம். உச்சபட்ச வளர்ச்சி உண்டு. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சிறப்பான வரவேற்பு பெறக்கூடிய வகையில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்களின் எண்ண ஓட்டங்களை அப்படியே பிரதிபலிப்பதால் நீங்கள் நினைத்த உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சாதகமாகவே வலம் வருகிறார். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் மிக வலுவான முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே பெண்மணிகளுக்கு வலம் வருவதால் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல இனிமையான சுப நிகழ்வுகளும் தாமாகவே சந்திப்பதற்கான சூழல் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.